ஸ்பெஷல் பதிவு ஒரு சமயம் பாண்டிய மன்னன் வல்லப்பதேவன் இரவு நகர்வலம் சென்றான் ஒரு வீட்டு திண்ணையில் முதியவர் ஒருவர் படுத்திருப்பதை கண்டான் அவர் அருகே சென்று எழுப்பி பெரியவரே தாங்கள் யார் என வினவினார் நான் புனித கங்கையில் நீராடிவிட்டு சேதுக்கரைக்கு சென்று கொண்டிருக்கிறேன் என்றார் முதியவர் ஓ அப்படியா மிக்க மகிழ்ச்சி பற்றுடைய தாங்கள் ஏதாவது ஸ்லோகம் சொன்னால் நன்றாக இருக்கும் என்றான் மன்னன் முதியவர் ஸ்லோகமும் சொல்லி அதற்கான பொருளையும் சொன்னார் மழைக்காலமான ஆடி முதல் ஐப்பசி வரை இன்பமாய் வாழ மற்ற எட்டு மாதத்திலும் உழைக்க வேண்டும் இரவுக்கு தேவையானதை பகலிலும் முதுமைக்கு தேவையானதை இளமையிலும் தேட வேண்டும் அதேபோல அடுத்த பிறவிக்கு வேண்டியதை இப்பிறவிலேயே தேட வேண்டியது அவசியம் என்றார் முதியவர் அவரை வணங்கி வழி வைத்த மன்னன் முதியவர் சொன்ன முதல் மூன்று விஷயங்களை முடித்து விட்டேன் அடுத்த பிறவிக்கு வேண்டியதை இப்பிறவியிலேயே தேடுதல் என்றால் என்ன என்று குழம்பியவாறே அரண்மனைக்கு சென்றான் மறுநாள் குலகுரு செல்வ நம்பியையும் பண்டித பெருமக்கள் பலரையும் அழைத்து இதுகுறித்து குறித்து விசாரித்த போது யாரும் மன்னனின் சந்தேகத்தை போக்க இயலவில்லை மன்னன் ஒரு மூங்கிலின் உச்சியில் ஒரு பொற்காசு முடிப்பை கட்டி அரண்மனை வாசலில் நடுமாறு மன்னனின் சந்தேகத்தை தெளிவுறச் செய்வோர்களுக்கு இந்த பொற்காசுகள் அடங்கிய முடிச்சு இலவசம் என்று அறிவிக்கச் செய்தான் அன்றைய இரவில் ஸ்ரீமில்லி புத்தூர் பெரியாழ்வார் கனவில் பெருமாள் தோன்றி பரம்பொருளை தொழுது அருளை பெறுதலே அடுத்த பிறவி காண தேவை என்று சொல்லி மன்னன் சந்தேகம் போக்கும்படி கூறி மறைந்தார் பெரியாழ்வாரும் அதன்படியே அரண்மனை அருகே வந்து வாசலில் மூங்கில் மரம் அருகே நின்றபடி பல்லப அழைத்து மன்னா நாராயணனே பரம்பொருள் இப்பிறவியில் அவரை வணங்கி அருள் பெறுதலே அடுத்த பிறவிக்கான தேடல் என்று சொல்லி முடிக்கும் தருவாயில் மூங்கில் மரம் வளைந்து தாழ்ந்து பொற்காசு முடிச்சை நீட்டியது மன்னனும் ஆச்சரியமடைந்து பெரியாழ்வாரின் கருத்தை ஏற்றான் அதே நேரத்தில் கருடவாகனத்தில் வாகனத்தில் பெருமாளும் காட்சியளித்தார் அப்போதுதான் ஆழ்வாரும் பல்லாண்டு பல்லாண்டு எனத் தொடங்கும் பாசுரமும் பாடினார் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரம் சொல்லி வழிபட்டால் பல்லாண்டு நலமுடன் வாழலாம் நன்றி